அதே மாதிரி புடலங்காய், வாழைக்காய், வெள்ளை பூசணிக்காய், பீன்ஸ், மஞ்சள் பூசணிக்காய், முருங்கைக்காய் அண்ட் மாங்காய். ஸோ மாங்காய் ஏன்னா எனக்கு அந்த கொஞ்சம் அந்த புளிப்பு ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். ஸோ மாங்காய் ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நான் மாங்காய் சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு அந்த புளிப்பு ஃப்ளேவர் பிடிக்கலன்னா நீங்கள் வேறு காய் ஏதாவது சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். கோவக்காய்லாம் கூட போட்டுக்கலாம். ஆனால் அந்த சி ரொம்ப மஷியாக ஆகிற காய் யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ இப்போ காய்கறி எல்லாம் நம்ம பார்த்துட்டோம், அவியல் செஞ்சிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலாவை அரைக்க போகிறோம். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் தேங்காய்லாம் அரைச்சி போட போகிறோன்னு. இப்போ அந்த தேங்காய் தான் அரைக்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு முக்கால் கப் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் காய்க்கு ஏற்ற மாதிரி இந்த மசாலாவை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ஸை நீங்கள் போட்டுக்கலாம். அஞ்சு பச்சை மிளகா நான் கொஞ்சம் அது உடச்சி போட்டுறேன். இந்த மிளகா கொஞ்சம் நல்ல காரம். இந்த அவியலில் பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே காரம் கிடையாது, ஜஸ்ட் இந்த க்ரீன் சில்லி காரம் மட்டும்தான் இருக்கும்.